எனக்கு இவை எனக்கு கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே அது கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அதை நீங்க புரிஞ்சுக்கணும் ஏழை சீமான் நாளை அதானி அம்பானி ஆகிவிடலாம் பொருளாதார அளவுகள் மாறிவிடும் ஆனால் இன்றைக்கு இழிமகன் சீமான் எந்த உயரத்திற்கு போனாலும் என் மீது சுமத்தப்பட்ட சாதிய இழிவு போக மறுக்கிறது அதற்கு சான்று சீமான் அல்ல இந்த நாட்டின் முதல் குடிமகள் முதல் குடிமகன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்கு வெளியே ஒரு மரத்து நிழல்லே குடும்பத்தோட யாகம் வளர்த்து கும்பிட்டு போனது இன்னும் இருக்கு நிகழ்கால நாட்டின் முதல் குடிமகன் திரபதி முர்மு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி ஒரு நாற்காலியிலே ஐயா அத்வானி ஒரு நாற்காலியிலே அவர் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசுகிறார்கள் அந்த அருமை பெருமதல் அந்த ஓரத்திலே கைகட்டி நின்று கொண்டிருக்கிறாள் சிட்டிசன் ஆஃப் பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா இந்த நாட்டில் பெண்ணிய உரிமை பேசுகிறோம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு பேசுகிறோம் சமத்துவம் பேசுகிறோம் சகோதரத்துவம் பேசுகிறோம் ஜனநாயகம் பேசுகிறோம் நாட்டின் முதல் குடிமகள் இந்திய நாட்டின் பிரதமர் இந்திய நாட்டின் பிரசிடன்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அந்த நிலைமை என்றால் சாதாரண ஊராட்சி மன்ற பிரசிடென்ட் தலைவருக்கு என்ன நிலைமை இருக்கும் என்று அரும் தம்பி தங்கைகளின் உடன்பிறந்தார்கள் சிந்திச்சு பாருங்க இன்றைக்கும் கொடியேற்ற முடியாது இங்கே எத்தனையோ மாமன்றங்களில் மாநகர மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற அவையிலே தாழ்த்தப்பட்டவர்கள் இயற்கைக்கு இருப்பதற்கு இருக்கை போடப்படவில்லை என்பது இன்றும் நிகழ்கிறது உயர் சாதிக்காரன் சுடுகாட்டு வழியே தாழ்ந்தவன் ஒருவன் இறந்து போனால் அவன் பிணத்தை எடுத்துட்டு போக முடியாது எங்கோ அல்ல நாகப்பட்டினத்தில் நிகழ்ந்தது கோயிலுக்குள் நுழைய முடியாது திறந்து போய் கும்பிடறா என்று சொல்ல ஒருத்தன்ல பூட்ட போட்டு சாவி எடுத்துட்டு வர ஆள் ஏன் சிவனே நந்தனார் சரித்திரத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவன் பறன் அவன் சிவன் பக்தன் சற்றும் குறைவில்லாத பக்தன் நந்தன் எத்தனை நூறு ஆண்டுகளாக அந்த வழி துரத்துகிறது இன்றும் பல நந்தன்கள் பல ஆயிரம் நந்தன்கள் நந்தன் வெளியிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவன் சிவன் கோயிலுக்கு வெளியிலே சிவனை வழிபட தவிக்கிறான் எல்லோரும் உள்ளே நந்தி அங்கே நிற்கிறது சிவனை வழிபட மறைக்கிறது நந்தனுக்கு சிவன் தெரியாமல் நந்தி மறைக்கிறது அதை பார்த்த சிவன் நந்தியை நகத்தி வைத்தான் என்பது வரலாறு கதை அப்போது என்ன கேட்க தோண்டும் எந்த ஒரு மானுடனுக்கும் ஒரு கேள்வி எழும் இல்லையா நந்தியை நகத்தி வைத்த சிவன் நந்தா உள்ளவாடா என்று ஏன் கூப்பில்லை இந்த கேள்வி எழுமா எழுமா அப்ப இறைவனுக்கும் தீண்டாமை இருந்ததா நீனும் சாதிய பாகுபாடு பாருங்க இந்த கேள்விதான் படம் நந்தன் படம் சாதிய இழிமை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது அண்ணல் அம்பேத்கர் இந்த வார்த்தையில வழி இருக்குதா அதை உணர முடியுதா என் உடன் பறந்தவர்களை நீங்கள் இருந்து சாப்பிட்டு எழுந்த இடத்தை தண்ணீர் விட்டு கழுவியதை நீங்கள் பார்த்ததுண்டா இந்த தெருவிலே நீ நடக்க கூடாது இந்த கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொன்னது நீங்கள் கேட்டதுண்டா தோல்மையிலே கையில் போட்டு நீங்கள் என்ன சாதி என்று தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன ஆளுகை என்று கேட்டது அந்த வழியை உணர்ந்திருக்கிறீர்களா உங்களை அழைத்துக் கொண்டு போய் உங்கள் அப்பா பேர் என்ன உங்க ஊர் என்ன உங்க அப்பா என்ன வேலைவாக்குறார் எந்த தெருவில் வாழ்கிறீர்கள் எதற்கு நீ என்ன சாதி என்று கண்டறிவதற்கு இந்த வழியெல்லாம் நீங்கள் உண்டா இந்த குளத்தில் நீ குளிக்க கூடாது என்று சொல்லதுண்டா தண்ணீரை வாய் வைத்து குடிக்க கூடாது அண்ணாக்கத்தான் அது சுகாதாரம் இன்னைக்கு அண்ணாக்க எல்லாரும் குடிக்கிறாரு வேறு இரட்டை கொவலை முறை அதெல்லாம் பார்த்து உண்டா நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மணி ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு முடி உண்டு பார்த்து உண்டவர் சலவை தொழிலாளி இந்த சாதிக்கு விழுக்கிறவர் தனி இந்த குளத்தில் தான் குளிக்கணும் மாறி குளிச்சனா குள விழு இதெல்லாம் எங்கே இருக்குன்னு நினைக்காது இன்னும் இருக்கு இன்னும் இருக்கு எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் இந்திய நாட்டின் விடுதலை கொடியை ஏற்ற முடியாமல் கொடி விடுதலை கொடி ஆனால் அவன் சத்துணவு ஆயா ஆயா தாழ்த்தப்பட்ட மகள் அவள் சமைத்து போட்டதை சாப்பிட மாட்டோம் என்று எத்தனை பிள்ளைகள் சாப்பிடாமல் போனது இல்லையா அரசா சாப்பிட வைக்கிறது என்ன அவளை பணியிட மாற்றியதுதான் இன்றும் இங்கே நிகழ்கிறது உடன் பிறந்தவர்களே சுடுகாட்டு வழி எடுத்து போக முடியல சுடுகாட்டு வழியே ஆனால் மாவட்ட ஆட்சியர் இங்க போனார் நீங்க எடுத்துட்டு போங்க நான் சொல்லல மாற்று அங்க இதுதான் அப்ப அதிகாரத்துக்கிட்டே தீண்டாம இருக்கு பாகுபாடு அடித்தட்ட மக்கள் என்ன செய்ய முடியும் இன்னும் அந்த அந்த நந்தனை எரித்த தீ இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது அததான் இந்த படம் வலியுறுத்துது நீங்க சாதியை ஏற்றதாள்களை வைத்துக் கொண்டு சமூக முன்னேற்ற மேம்பாடு என்று பேசுவது மத குழியின் மேலே நீங்கள் சமம் பேசுவோம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்தது தமிழ்நாட்டுக்குள்ள நாற்பத்தி ரெண்டு தொகுதி ஆதி குடிகளுக்கு ரெண்டு தொகுதி பழங்குடி ஆனால் அரசியல் அமைப்பு தந்ததை தவிர இந்த கட்சிகள் கொடுத்தது எத்தனை ஒண்ணும் கிடையாது அந்த முறை மட்டும் இல்லை என்றால் ஒருவன் கூட ஒரு சீட்டு கொடுத்து இந்த காலத்திலையும் பொது தொகுதிக்கு நிறுத்துறதுக்கு பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் இருக்கு தானே செய்யுது வச்சு செதுக்கி தள்ளிட்டா ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்துல மொத்தமா அதாவது ஒரு பெரிய பெரிய அரசியல் தலைவர் பொது மேடையில பேச தயங்குறதை திரைமொழியில் மொழிபெயர்த்ததுக்காக என் தம்பி சரவணன் போற்றத்தக்கவன் பாராட்டப்படத்தக்கவன் யாரு இந்த படத்தை தயாரிக்க மாட்டாங்கன்னு அவனுக்கு தெரியும் இந்த கதையை சொன்னா ஏத்துக்க மாட்டான் பயப்படுவான் ஆனால் பயப்படாம துணிஞ்சு அவன் என்ன பெரிய கோடீஸ்வரன் பிச்சை எடுத்து அங்க ஆயிரம் வாங்கியிருப்பான் இங்க ரெண்டாயிரம் வாங்கிருப்பான் இங்க ஒரு லட்சம் வாங்கியிருப்பான் ஐம்பதாயிரம் ரூபா அதை சேர்த்து வச்சு குருவி சேர்த்த மாதிரி வச்சு இந்த படத்தை எடுத்துட்டான் அந்த படத்தை எவ்வளவு திறமை இருந்தாலும் இல்லை என்றால் அது வெளிப்படாது ஆனால் இவ்வளவு ஒரு அற்புத திரைப்படத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன்னு துணிந்து வந்த இந்த மகன் ரவி ட்ரேடன் ரவி எவ்வளவுனாலும் பாராட்டுறதுக்கு பாராட்டலாம் நெருக்கடியான நேரம்தான் நட்புக்காக என் தம்பி சமுத்திர கனி எல்லாம் அவன் மூணு நாள் தேதி வாங்கினேன்னா ஆனால் ஒரே நாளில் நடிக்க வச்சு மொத்த காட்சி எடுத்துட்டு அனுப்பியிருக்கான் இப்போ நான் வந்து நேற்று ராத்திரி வந்து இரவில் வந்து இறங்கி இப்போ இப்போ போகணும் திருப்பி உடனே போய் இரவில் எனக்கு மதுரையில் பொதுக்கூட்டம் திருப்பி போனாலும் என் தம்பியின் மேலே நான் வச்சுருக்க பேரன்பு ஒரு தம்பி படம் எடுத்தாலே வருவேன் எல்லா தம்பியும் சேர்ந்து எடுத்திருக்கான் படத்தை சுரப்பி வச்சா போடான்னு திட்டிட்டு போவேன் நல்லா ஒரு எடுத்திருக்கான் ரொம்ப நல்லா ஒரு எடுத்திருக்கான் அவன் கூட்டி வரல சரவணன் படம் என்னை அழைத்து வந்திருக்கு நீ வந்து பேசு படத்தை பற்றி பேசு எல்லாரும் அற்புத பங்களிப்பு ஒழிப்பதெல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்கிறாங்க திறம்பட்ட திறம்பட்ட ஆளுமை எல்லாருமே வெளிப்படுத்திருக்காங்க அதுல குறிப்பா நான் பொறாமைப்பட்டது ஒன்று இருக்கு என் தம்பி சமத்திரக்கணியின் கதாபாத்திரம் அந்த மூணு அந்த காட்சி அவன் அந்த ஒரு நாளை எனக்கு கொடுத்துருக்க கூடாதாடா அப்படின்னு சரவணன் சசிகிட்ட கூட சொல்லி அந்த கதாபாத்திரத்தை என்ன நடிக்க வச்சிருக்கலாமாடா ஏன்னா நான்தான் அவன் என்னுடைய க என்னுடைய கதாபாத்திரம் தான் அது ச கனி நடிச்சிருக்கான் அருமை நடிச்சிருக்கான் அவள் அப்பப்போ இந்த அப்படி வந்து எங்கேயாவது அமைப்புகிறோம் அப்போ நான் வந்து எனக்கு ரொம்ப பொழுதுனா விஜய் சூப்பர் தான் பார்ப்பேன் என் மகன் வீட்டு திரை போடலாம்னா அப்போ தெலுங்கு டப்பிங் படத்துக்குலாம் எதுக்கு வீட்டு திரைன்னு கேட்குறான் அந்த மாதிரி பார்ப்பேன் அதில் எந்த படம் பார்த்தாலும் என் தம்பி மகேஷ் பாட நடிக்கிறான் ரவி தஜாவோட சண்டையை போடுறான் அங்கே பார்க்குற எல்லாரோட இருக்கான் நான் சொல்ல ஜெய் சசிய எப்போ எந்த படத்துலையும் அவன் அவங்க கேமரா இல்லாம கூட போனாலும் போவாங்க இவருக்கு தம்பி கனி இல்லாம படப்பிடிக்கு போக மாட்டாங்க இவருல அந்த நேரத்திலையும் பார்த்தா இப்ப சொல்லி இருப்பான் காலையில ஆறு மணிக்கு வந்து தூங்காம குளிச்சுட்டு இருந்துருக்கான் அண்ணன் தூங்கிடுவா கொஞ்ச நேரம் இருக்காக்குறான் இப்ப திருப்பி அவன் தேனிக்கு போகணும் நான் மதுரைக்கு போகணும் அத்தனை ஓட்டங்களுக்கு இடையில ஒரு கொஞ்ச நேரம் நில்லுங்கடான்னு அந்த படம் நிறுத்தி வச்சிருக்குன்னா அது காரணம் அந்த படத்தில் இருக்கிற தாக்கம் தான் நான் சும்மா சொல்ல நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னா அப்புறம் போயிட்டு பேசிட்டா என் தம்பி பொண்ணு வாங்க போன கதை தான் சொல்லுவாங்கல்ல போயிட்டு வரட்டா அப்படின்ட்டு நீங்க இது எவ்வளவு காலத்தில் இருந்து இருக்குது பாருங்க இன்னைக்கு நேற்று நம்மளை தொடரல பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாட வேண்டிய தேவை ஏன் வள்ளுவ பெருமகனா வந்தது பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் வந்தது சாதி இரண்டொழிய வேரில்லை சாற்றுங்கால் நீதி வழிவான் நெறிமுறையில் மேதினியில் இட்டோர் பெரியார் இடாத அரியலி குலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று பாட வேண்டிய அவை பெருமாட்டிக்கு வந்தது பரச்சியாவ தேவதா பணத்தியா தேவதா இறைச்சி தோல் எலும்பிலே இலக்கமிட்டு இருக்குது என்று பாட வேண்டிய சித்தர் சிவாக்கிற்கு ஏன் வந்தது எதுக்கு வருது யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் தாத்தா பட்டுக்கோட்டைக்கு ஏன் வந்தது சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதிகல்வி அன்பு நிறைய உடைய ஒரு மேல வருங்கிறான் யாரு பாரதி என்ன எல்லாம் கேட்பான் பாட்டன் பாரதிங்கிற அப்படி சீமானுக்கு எப்படி பாரதி பாட்டன் ஆயிட்ட அப்படின்னு இப்ப வெறி வருமா இல்லையா பெரியார் எல்லாருக்கும் தந்தையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனா இருக்குது என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை சோனியா காந்தி அன்னையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனாவும் ஊவேசா எனக்கு தாத்தாவும் இருக்குல்ல என்ன பிரச்சனை சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று சொல்லி கொடுத்த வேணேன் இறங்குங்க வலிக்கும் இறங்குங்க நான் இப்படித்தான் என் வீட்டு வாலி விழுந்துருச்சு தான் கிணத்துக்குள்ள குதிச்சேன் மூழ்கி போகும்போது என் பரம்பரையே உள்ள கிடக்குன்னு தெரிஞ்சு முதல்ல என் வாலி எடுக்கத்தான் இறங்கினேன் நான் கிணத்துக்குள்ள ஒழங்கு பாருங்க இருட்டறையில் உள்ளதானா உலகம் சாதி இருக்கின்றதன்பாலும் இருக்கின்றானே என்றான் புரட்சிப்பாவளர் பாருங்க தமிழுக்கு அமது என்று பேர் அன்பத்தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்ந்து பாடிய பாரதி பாரதிதாசன் புரட்சி பாவலம் தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று வாடல சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று ஒழிக்க சாதி என்ன கடவுள் வரி சமய வரி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடைவந்த சாதி என்னும் இடர் ஒழிந்தால் ஆள்வதாய் தாய் தாயே என்ன அதை ஒழிக்கணும்டா அப்படின்னா அப்புறம் சகோதரத்தும் சமத்துவம் ஜனநாயகம் ஏன் பேசுற ஏன் பேசுற மக்கள் இல்ல அயோத்தியில அயோத்தியில ஒரு பொது தொகுதியில் ஒரு அகிலேசிய மகனை நிறுத்தி பொது தொகுதியில் வேண்டாம் மக்கள் சரியாக இருக்கான் இருபத்தி ஒன்னு தேர்தலில் பதினாறு இடங்கள் பொது தொகுதியை கொடுத்த ஆதி தமிழ் குடிகளுக்கு என்ன சொந்தங்களை உங்கள்கிட்ட சொல்ற நீங்க வேணா எடுத்து புள்ளி வர பாருங்க நான் பொது தொகுதியில் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய இடத்தில்தான் எனக்கு வாக்கு அதிகம் நீ எடுத்து பாருங்கன்னா புள்ளி விவரங்கள அப்ப மக்கள் சரியா இருக்காங்க நீ சரியா இல்லை எல்லா வழியும் மொத்தமா ஒரு படம் பேசுதுன்னா அது நந்தன் பேசுது அந்த படத்துக்கு பேர் பொருத்தம் அப்படி இருக்கு நந்தனார் சரி நீங்க அது பார்த்து பார்த்துருக்க முடியும் இப்ப அப்பெல்லாம் நாடகமா கூட வந்துச்சு இப்ப இல்லை